குவைத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் இறந்து போன நாற்பத்தி ஐந்து இந்தியர்களின் உடலங்கள் இன்று இந்தியாவுக்கு எடுத்து வரப்படுகின்றன. இரண்டு நாட்களுக்கு முன்னர் குவைத்தில் குடியிருப்பு ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் இந்த நாற்பத்தைந்து இந்தியர்களும் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் அவர்களின் உடலங்கள் இன்று விசேஷ விமானம் ஒன்றின் மூலம் எடுத்து வரப்படுகின்றன. இந்த விமானத்தில் இந்தியாவின் புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கின்ற துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங்கும் பயணிக்கிறார். இந்த நிலையில் இந்த விமானம் முதலாவதாக கேரளாவை நோக்கி பயணிப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தீ விபத்தில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை அடிப்படையில் கேரளாவைச் சேர்ந்த இருபத்தி மூன்று பேரும், தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஏழு பேரும், உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த மூன்று பேரும், ஒடிசாவைச் சேர்ந்த இரண்டு பேரும், பீகார், பஞ்சாப், கர்நாடகா, மகாராஷ்டிரா, மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட் மற்றும் ஹரியானா போன்ற இடங்களில் ஒருவரும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக குடியிருப்பின் வீடு ஒன்றில் சமையலறையில் ஏற்பட்ட தீ விபத்தே இந்தளவு உயிர்களை பலிகொள்வதற்கு காரணமாக அமைந்திருந்தது.